ஹாய்ங்க, வணக்கம். இந்த வாரம் நம்ம போட்டிருக்கிற வீடியோவில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கலைப்பொருட்கள்ங்க. நீங்கள் பல்லாங்குழி கூட கேட்டிருந்தீங்க, அதுவும் இருக்குது. பெருமாள் விளக்கு கேட்டிருந்தீங்க. வெண்கல பாத்திரம் போன தரம் கும்பா போட்டேன், ஞாபகம் இருக்குங்களா? ஒரு பெரிய கும்பா, ஒரு சின்ன கும்பா. அதே மாதிரி ரெண்டு கும்பா, ஒன்று பெருசு ஒன்று சின்னது இருக்குது. அப்புறம் சோத்து பலகை, சாதம்லாம் வடிச்சிருக்காங்க அந்த காலத்தில், அதுவும் இருக்குது. நல்ல வெண்கல டம்ளர், தட்டு, எண்ணெய் கலையம், வலது காலை தூக்கி வச்ச மாதிரி நல்ல ஒரு குதிரை, விளக்கு, சூரிய சந்திர விளக்கு, இது மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குங்க இந்த தரம். ஒவ்வொன்றா பார்க்கலாம் நாம். அது வரைக்கும் இதனுடைய தன்மையெல்லாம் என்னன்றதை நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறேன். சூரிய சந்திர விளக்குன்றது சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்தா மாதிரி இருக்கிறது. முதல்ல நாம் பார்க்குறது பெருமாள் விளக்கு. போன தரமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கோவிலில் எப்படி கலசம் இடி தாங்கி வச்சுருக்கோம் அது மாதிரி இதில் நமக்கு இடி தாங்கி மாதிரி இந்த கோபுரம் கீழெல்லாம் அடிபாகம்லாம் நல்லா கனமாக இருக்குங்க. திரி ஏற்றனா எண்ணெய் வெளியில் வராது, உள்பக்கமே நிற்கும். நாமம் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இன்னொன்று இருக்குங்க, சேம் அதே டிசைன் தான், ஆனால் இது கொஞ்சம் சின்ன சைஸு. எப்படி மேலே அந்த கூம்பு இருக்கோ அதே கூம்பு இருக்குது. ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் பிடிக்கும் அதில், ஐம்பதுக்கு மேலே தான் பிடிக்கும், நான் தோராயமாக சொல்கிறேன். இதில் ஏதோ ஒரு விளக்கில் பின்பகுதியில் பேரும் இருக்குது. இது கும்பா, வெண்கல கும்பா. போன தரம் அந்த கும்பாக்கு எத்தனை பேர் கேட்டிங்க, இந்த தரம் ஒரு ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன் பாருங்கள். ஒன்று இதுவா, அதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுல் மாதிரி. இது ஒரு கலைப்பொருள் தான், மற்றபடி வேற ஒன்றும் பெருசாக எனக்கு தெரியல. கொஞ்சம் டிசைன் இருக்கிறதுனால இதை அப்படியே வச்சுருக்கோம் நாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட அளவு காட்டுறேன் பாருங்களேன். கும்பாது ஒரு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு இருக்குன்னு நினைக்கிறேன், ரெண்டரை டு மூணு. இது பார்த்திங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு இருக்குது விளக்கு. அடுத்த விளக்கு ஒரு நாலரை இன்ச்சு இருக்குது. நீங்கள் ஸ்கேலில் காட்டுங்க காட்டுங்கன்றதுனால காட்டுறேன், என்ன தெரியுதுன்னு பாருங்கள். இது ஒரு ரெண்டரை இன்ச்சு அந்த விளக்கு. ஸ்கேலை நான் வச்சுட்டேன். இப்போ ஒரு ஒரு பொருளாக காட்டுறேன். இது மாதிரி டம்ளர் ஃபஸ்ட்டு வீடியோவிலே செகண்ட் வீடியோவில் போட்டேன், ரெண்டு டம்ளர் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன்.
நல்ல கனமாக இருக்குங்க. ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று ஒரே மாதிரின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, டிஃப்ரெண்ட் இருக்குது, ஒரே மாதிரி கிடையாது. இது குதிரை, மூணு கால் தான் கீழே நிற்கும், ஒரு கால் வலது காலை தூக்கி நிற்கும். நிறைய பேர் இது ஏதோ சாஸ்திரத்துக்கு நல்லதுன்றாங்க, எனக்கு தெரியல. ரெண்டு காதுகளும் ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. பிடரியில் முடி அதெல்லாம் நல்லா தெரியுது. எண்ணெய் கலையம், முந்தி ஒரு கலையம் போட்டேன், அது உடனே ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. இந்த தரம் போட்டிருக்கேன், யாருக்கு வேணுமோ கேளுங்க. கூஜாங்க நம்மளோட ஃபேவரட், எப்போவுமே ஒரு கூஜா இருந்துடும் நம்மளோட வீடியோவில். இதுலேயும் ஒரு டம்ளர் உள்ளே வச்சு ஒரு கூஜா, உள்ளெல்லாம் நல்லா இருக்குங்க, நல்ல குட் கண்டிஷன். பின்பகுதியும் நல்லா இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது எல்லாமே. உள்ளே போய் அழகாக அமருது. திருகு நிறையங்க இதிலெல்லாம், மர கை வேலைப்பாடு இது எல்லாமே மரத்திருகு அப்படின்னு சொல்லுவாங்க. அது நல்லா அழகாக இருக்குது. நிறைய லாக்கு அப்படியே சுற்றுற மாதிரி இருக்குது. ரசம்பாலி இது போன தரம் போட்டது தான். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஒரே ஷீட்டில் எல்லாமே ஒன்றா பண்ணதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே ஐட்டம் தான் இது. இது வேறு கிடையாது, போன தரம் போட்டதே தான். அதே காப்பர் ரிவிட் போட்டிருக்கோம். அப்புறம் கோட்டிங் கூட டின் கோட்டிங் இருந்தது உள்பக்கம், அதுதான் அது. இது இன்னொன்றுங்க, மூணாவது விளக்கு இது. இதில் மேலே டிசைனும் இருக்குது. அதோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு வருதுங்க. மூணு இன்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தால் அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அது நாலு, இது மூணு. பெருசு நாலு, சின்னது மூணு. இதுக்கு இது நல்லா நூறு கிராம் எண்ணெய் உள்ளே வைக்கலாங்க. அவ்வளோ இடம் இருக்குது இதில். எண்ணெய் வெளியில் வரும்ன்ற வார்த்தைக்கே இடமில்லை. நல்லா உள்பக்கமாகவே திரி நிற்கும். அதுக்கு ஒரு சரிவலாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. இதில் மேலே அந்த கூம்புலேயே டிசைன் இருக்குது பாருங்கள், வித்தியாசம் இதுதான். உள்ளே எண்ணெய் ஊற்றுற இடத்துலையும் டிசைன் இருக்குது, அந்த கூம்புலேயும் டிசைன் இருக்குது. இதில் ஏதோ பேர் இருக்குங்க, என்ன பேருன்னு தெரியல, நீங்கள் பாருங்கள். பேச்சி பேச்சியம்மான்னு நினைக்கிறேன், ஒரு பேர் இருக்குது அதில். அதுக்கடுத்து குட்டி தீர்த்த சொம்புங்க, குட்டி. என் கையில் பாருங்களேன், கைக்கே பாதி கூட வரல, அது ரொம்ப குட்டி. பாலாடை, இந்த பாலாடைக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர் கேட்டிருப்பீங்க. மறுபடியும் ஒன்று வந்திருக்கு, யாருக்கு வேணுமோ அது கொடுத்துருவேன் நான். இது பிரசாத கப்பு, சின்னது, நல்லா அழகாக இருக்குது, நல்லா கைப்பிடியோடு. இது ரொம்ப பழசு இல்லை, ஒரு மீடியம் தான், ஒரு இருபது முப்பது வருஷத்து பொருளாக தான் இருக்கும். ரொம்ப பழசுன்னு சொல்ல முடியாது.
இது டம்ளர் ரொம்ப பழசுங்க. டிசைன் பாருங்கள், அது கிட்டக்கு பாருங்கள், காட்டுறேன் இருங்க. இந்த கட்டிங் கை வேலைப்பாடு, இது அத்தனையும் கை வேலைப்பாடு. வாய் உதடு பாருங்கள் எத்தனை கனமாக இருக்குது. அத்தனை கனத்தோடு தான் இந்த வேலைப்பாடு இருக்குது. டம்ளர் என் கை அளவு, கை உள் கை அளவு தான் இருக்குது. ரெண்டு பாக்ஸ் இருக்குங்க. இந்த குங்குமம் மஞ்சள்லாம் போட்டு பாலிஷ் இல்லை இது. யாருக்கு வேணும்னா சொல்லுங்கள், பாலிஷ் வேணாலும் பண்ணிக்கலாம். ரெண்டு ஒரே மாதிரியாக இருக்குது, ஒரே சைஸானா கிடையாது. ஒன்று கொஞ்சம் பெருசு, ஒன்று கொஞ்சம் சின்னது. ஃபில்டர் அப்பப்போ கேட்பீங்க இல்லையா, அந்த ஃபில்டர். இது தவ சொம்புங்க. நிறைய பூஜைகளில் பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த ஐயப்பன் பூஜை, வீட்டில் நடக்கிற பூஜைகள், பெரிய பெரிய பூஜையில் நாம் இதை அவசியம் வச்சுருப்போம். அதை தவ சொம்புன்னு சொல்லுவோம் நாம். மறுபடியும் அதை காட்டுறேன் பாருங்கள். அடுக்கு பாருங்கள், கீழே ஒரு அடுக்கு, அதுக்கப்புறம் வயிறு, அதுக்கப்புறம் உதடு, அதுக்கப்புறம் டம்ளர் மாதிரி மேலே போகுது, அதுக்கு மேலே மேல் உதடு. ஆனால் திக்னஸ் நல்ல கனங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா வெயிட் நான் பார்த்து சொல்லுவேன், வேணுன்னும் போது கேளுங்க. இது அடுத்த ரசவாளிங்க, நல்ல டின் கோட்டிங்கோடு உள்ளது. இது புதுசு, அதாவது எனக்கு இப்போ புதுசாக வந்தது. அந்த ரசவாளி போன வீடியோவில் போட்டது, இந்த ரசவாளி இப்போ போடுறது தான், இப்போ போடுறது தான். முதல்ல பெரிய பீடிங்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டபுளாக வெட்டி அது உள்ளே ரிவிட் வச்சு அடிச்சிருக்காங்க. நான் ஒரு கும்பா காட்டினேன் இல்லைங்களா, அதே மாதிரி இன்னொரு கும்பா இது, பூவா கும்பா. பாலிஷ் வேணுன்னா பண்ணி தருவோம், இல்லை அப்படியே எடுத்துக்கிறீங்கனாலும் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முந்தி காட்டினேன் இல்லைங்களா, அந்த மாதிரி வரும் பாலிஷ் பண்ணது. இது ஒரு கலைப்பொருள் தாங்க, ஒரு சொம்பு மாதிரி. வேணுன்றவங்க கேளுங்க, அது என்ன, இல்லை ஃப்ளவர் வாஷ் மாதிரி வச்சுக்கிறாங்க. இப்போது நம்மளோட அழகுபடுத்திக்கிறதுக்கு எது எது தேவையோ அதையெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, அந்த மாதிரி தான் இது. வேறு ஒன்றும் பெருசாக இல்லை இது. ஆனால் நல்ல வெண்கலம், நல்ல தரமான பொருளுங்க அது. கட்டி நல்ல கட்டி வெண்கலம். இது ஒரு சந்தன கும்பாங்க. அதனோட உதடுகள் பாருங்களேன், அதில் எப்படி ஏதோ ஜடை பண்ணி விட்டா மாதிரி அழப்பு அழகாக வார்ப்பு மடித்து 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 போட்டிருக்காங்க. இவ்வளோ நீட்டாக இருக்கு. ரொம்ப பழசுங்க, வார்ப்பு தான் இது. அப்படியே ஊற்றுவாங்க இல்லையா, அது ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கை வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் பிடிச்ச தோசை கரண்டி, தோசை திருப்பின்னு சொல்லுவோம் இல்லையா, அது அதில் இதில் மாட்டுற மாதிரி வந்திருக்கு. இருங்க பின்னாடி காட்டுறேன். மாட்டுற மாதிரி கம்பியும் இருக்குது இதில்.
இருங்க திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இந்த ரிங்கை நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல மாட்டி வச்சுக்கலாம் நல்லா நீட்டாக. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தோசை திருப்பி. இன்னும் ஒன்றும் வந்திருக்கு, நீங்கள் கேளுங்க, அதையும் நான் ஃபோட்டோ போடுறேன் உங்களுக்கு. பல்லாங்குழி பொழுதுபோக்கு, ஒம்பது நாள் லீவு பசங்களுக்கு, பத்து நாள் வாங்கி வச்சு விளையாடுங்க பல்லாங்குழி. அந்த காலத்தில் தாத்தா பாட்டி எல்லாம் விளையாடினது இப்போ மறுபடியும் நம்ம விளையாடணும்னு நினைக்கிறோம், அவ்வளோதான். ஆசைக்காக நிறைய பேர் கேட்குறாங்க, என்கிட்ட கிடைக்கல, இப்போ வந்தது நான் போட்டிருக்கேன். இது வெங்கல ஒரு கிண்ணம் மாதிரிங்க, குழம்பெல்லாம் வைக்கலாம். சின்னது, ஒரு ரெண்டு பேர் மூணு பேருக்கு சமையல் செய்கிற மாதிரி அது. அதுக்கும் குட்டியாக ஏதாவது பொரியல் பண்ணி எடுத்து வைக்கிற மாதிரி இது ஒன்று. இது ரெண்டுமே ஒன்றா வந்திருக்கு. வாங்குறவங்க அது ஒன்றா வாங்கிக்கோங்க, அழகாக இருக்கும். அதுக்கு அடுத்து காட்டுறேன் இருங்க, என்ன எடுத்துக்கிறேன். ஆ இது பித்தளை, தாமிரம், வெண்கலம். அதாவது பித்தளை, கா செம்பு, வெண்கலம், இது மூணும் கலந்தது. சின்னதுங்க, கையளவு பாருங்கள், நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. கங்கா யமுனா சரஸ்வதி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஐட்டம் அது. இதுவும் மூணு அப்படி தான், பித்தளை, செம்பு, வெண்கலம் மூணும் கலந்தது தான். அது கொஞ்சம் சின்னது, அதை விட இது கொஞ்சம் பெருசு. இன்னொன்று இது குடங்க. நம்ம எல்லாரும் வீட்லேயும் செப்பு குடம்னு ஒன்று வச்சுருப்போம் தெரியுங்களா? கிச்சனில் இந்த தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த சமையல் நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி பண்ண வேலை பண்ணுவோம் நாம். இதில் ஏதோ பேர் இருக்குது, நீங்கள் கேட்கும்போது சொல்லுங்கள், நான் அந்த பேர் என்னென்னு பார்த்து சொல்கிறேன். நல்லா ஒரு ஏழு இன்ச்சு இருக்குங்க, ஆறரை டு ஏழு இன்ச்சு இருக்குது அந்த குடம் மட்டும். அந்த குடம் பெருசு, அதுக்கடுத்து ஒன்று இருக்குது, அதுக்கடுத்து சின்னது. உருளி பாயாச உருளி நிறைய பேர் கேட்டீங்க, இந்த பெருசு வேணுன்றவங்க கேளுங்க. வெயிட்டு அண்ட் உயரம் அதுவும் போடுறேன். டபுள் வார்ப்புங்க, அளவு பாருங்கள், நல்லா பதினோரு இன்ச்சுக்கு இருக்குங்க வாயகலம். பதினொன்று பதினொன்றரை கிட்ட வருதுன்னு நினைக்கிறேன். பதினொன்னே வச்சுக்குவோமே, பதினோரு இன்ச்சுக்கு இருக்குது. எப்போவுமே உருளி எப்படி உள்ள ரொம்ப ஆழம் இருக்காது, அதுவும் காட்டிடுறேன் பாருங்கள் அகலம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு ரெண்டரை இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு இருக்கும், அவ்வளோதாங்க. இதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் நம்ம எப்பவும் பழகின பொருள் தான், சோத்து பலகை. நம்ம வீட்டிலெல்லாம் அந்த காலத்தில் சாதம் வடிக்கிறது கையில் கொட்டாமல் வடித்து இந்த பலகையை சொருகி விட்டுருவாங்க. செட்டியார் வீட்டிலலாம் இது ரோஸ் உட்டுங்க, இது மட்டும். செட்டியார் வீட்டிலலாம் இப்போ தேக்கா ரோஸ் உட்டான்னு தெரியலங்க, நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க, நான் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த சாதம் வடிக்கும்போது அதை பயன்படுத்துறது. இப்போ எல்லாம் வெஜிடபிள் கட்டராக பயன்படுத்துகிறாங்க. இது பூவாடைக்காரி கூடன்னுவாங்க, குலதெய்வம் கூடன்னுவாங்க, வீட்டில் பொங்கலுக்கு வைக்கிற கூடைன்னுவாங்க. எதுனாலும் உங்கள் பொறுப்புங்க. அதில் ஒரு மணி இருக்குது, சவுண்டு கேட்குது. பின்னாடியும் டிசைன், உடல் ஃபுல்லாக டிசைனுங்க. உட்காந்து வேலை செஞ்சுருக்காங்க பாருங்கள், அழகுக்காகவே வாழ்ந்திருக்காங்க. என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாம் செஞ்சு நம்ம இப்போ பொழுதுபோக்குன்னு வேறு விதமாக பொழுதுபோக்கிட்டு இருக்கிறோம். அவங்க எல்லாமே பயனுள்ளதாக போக்கியிருக்காங்க. அடுத்தது இட்லி தட்டு. தட்டுகளை வெளியில் வைக்கிற குமிழ் மூடிங்க, பிடி கிடையாது, குமிழ் மூடி.
இட்லி பானைக்குள்ளே பாருங்கள், நல்ல கலாய் இருக்குது. கலாய்னா என்ன சொல்லுவோம், டின் கோட்டிங் இருக்குது. பிடியும் இருக்குங்க. பிடி வச்சு இட்லி குண்டான் நல்ல தரமான நிலையில் இருக்குது. வேணுன்றவங்க கேளுங்க. ஒரு இட்லி குண்டான் இருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க, கொடுத்துட்டா இப்போ தானே போட்டிங்கன்றீங்க. சில நேரம் எனக்கே தர்ம சங்கடமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு புரியல. இது காய்கறி வைக்கிற பாக்ஸுங்க. முழுமையான தேக்கு, பர்மா தேக்கு. இதிலெல்லாம் வச்சு அந்த கெட்டு போகிறது அந்த மாதிரிலாம் ஆகாது. ஒரு ரெண்டு மூணு நாள் குறையுது வாங்கி வச்சுட்டு சமைச்சிருக்காங்க. பாதம் பாருங்கள், நல்லா இருக்குது. நாலு பாதம் அழகாக வச்சுருக்கு. ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நல்லா அழகாக இருக்குது. அடுத்தது இந்த பூஜைக்கெல்லாம் யாகத்தில் விடுவாங்க தெரியுங்களா நெய், அதுக்குண்டான கட்டை குச்சிங்க இது. யாருக்காவது வேணும்னா கேளுங்க, நான் தரேன். ரொம்ப அது ரேட்லாம் கொடுக்க வைக்க மாட்டேன். வேணுன்றவங்க கேளுங்க, பூஜைக்கு தரேன் நான். அடுத்தது அஞ்சரை பெட்டி. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, உட்டில் போடுங்க உட்டில் போடுங்கன்னு. எனக்கு கிடைச்சதை போட்டிருக்குங்க, பாலிஷோடு வந்திருக்கு. வேணுன்றவங்க கேளுங்க, நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன். இழுக்கிற நிலையில் உள்ளது தான், இழுக்கிற டிசைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. பின்புறமும் காட்டுறேன் பாருங்கள். எல்லா இடமும் நல்ல குட் கண்டிஷனாக தாங்க இருக்குது. அஞ்சு பார்ட் இருக்குங்க அதில். சின்னது நாலு, பெருசு ஒன்று. அடுத்து சுபமுகூர்த்த தாம்பூலம் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பாருங்கள். சிலர் வெத்தலை தட்டுன்றாங்க. நம்ம ஒரு பாக்ஸ் பார்த்தோம்ல, அது ரெண்டு சைஸ் வச்சுருக்கேன் நான். ஒன்று பெருசு, ஒன்று சின்னது. எது வேணுமோ கேளுங்க, நான் சைஸ் சொல்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கி உள்ளதெல்லாம் பார்த்துருக்கீங்க. எதெல்லாம் பிடிச்சிருக்கோ சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.